வணக்கம் மக்களே. நம்ம மாசி திருவிழாவை நம்ம திருச்செந்தூருக்கு தான் போயிருக்கோம். ஸோ கோயிலோட கோபுர அழகுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ கோபுரம் வந்து இன்னைக்கு ரொம்ப அழகாக அதிகாலையில் பிரமிப்பாக இருக்குது. அதோட அழகை நீங்கள் பாருங்கள். ஸோ வாங்க நம்ம கோயிலோட உள்ளேயும் போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமாக மாசி திருவிழாவுக்கு வந்து மக்கள் வந்து பக்தர்கள் அதிகமாக வந்திருக்காங்க. ஸோ அந்த கூட்ட காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சரி சாமி கும்பிட போவோம்னு பார்க்கும்போது நம்ம தெய்வானை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தெய்வானையும் நமக்கு ஒரு அருமையான ஒரு காட்சி கொடுத்துச்சு. ஸோ அதோட அழகாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தெய்வானையை கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக தெய்வானை நிற்கிதுங்கிறத. ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம இப்போ என்ட்ரன்ஸுக்கு நம்ம சாமி கும்பிட போவோம். ஸோ கோயிலோட முகத்துவாரத்தில் தான் நிற்கும். ஸோ சாமி தரிசனம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கூட்டமும் அது ரொம்ப அதிகம். ஸோ நல்லா நம்ம சாமி கும்பிட்டுட்டு அடுத்து நம்ம கடற்கரைக்கு போகலான்னு பார்த்து கடற்கரையை நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கடற்கரையிலையும் மக்கள் தொகை இன்னைக்கு ரொம்ப அதிகம். ரொம்ப அதிகாலை பொழுதுன்னொடனே ரொம்ப அழகாக கடல் வந்து அலைகளோடு இருக்குது. ஸோ அதோட காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம தூத்துக்குடியில் உள்ள முக்கியமான ஒரு ஸ்தலத்தில் திருச்செந்தூரும் ஒரு முக்கியமானது. ஸோ அதோட அழகை தான் பார்க்குறேன். Thank you.